Hi hello friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. தீபாவளியுடைய இன்னொரு ரெசிபி தான் தட்டை. தட்டை ஏற்கனவே காரத்தட்டை போட்டிருக்கேன். இது மிளகு தட்டை. மிளகு, சீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்புலாம் சேர்ந்து வச்சு யூஸ் பண்ணுறது சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ஹெல்த்தியானது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம்.
மிளகு தட்டைக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ஒரு ஐம்பது கிராம் கடலப்பருப்பு, ஒரு ஐம்பது கிராம் உளுந்து ரெண்டுத்தையும் ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு நல்லா ஃபேன் காற்றுல நல்லா ஆற விட்டு இப்போ மிக்சி ஜாரில் தண்ணி விடாமல் நம்ம மாவு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும்.
மிக்சி ஜாரில் போட்டு இந்த பக்குவத்துக்கு கொர கொரன்னு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். மாவு எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் பொடி பண்ணி வச்சது அதையும் இதில் மிக்ஸ் பண்ணுறோம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மிளகு தட்டு பாருங்கள், இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சிக்கணும். சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி உருண்டையாக எடுத்து இன்னும் இதில் நம்ம தட்டை சுட்டோம்ல அதே மெத்தேடு தான். இதில் வச்சு நம்ம கையிலேயே லைட்டாக எண்ணெயை தொட்டு லைட்டாக தட்டி வடை மாதிரி நடுவில் ஒரு ஓட்டையை விட்டு நம்ம எடுத்து எண்ணெயில் போட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம எடுத்து எடுத்தோம்னா மிளகு தட்டை ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ எல்லாம் போட்டாச்சு. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ இதை திருப்பி விட்டுட்டு நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நம்ம மிளகு சீரகம் போட்டிருக்கிறதுனால தட்டை சூப்பராக இருக்கும். இதான் மிளகு காரத்தட்டைன்னு சொல்லுவாங்க. இதுதாங்க மிளகு தட்டை, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.